ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, எங்கள் அக்காவை பார்க்க போனேன்.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
அப்படியே சோளக்கருது இருந்துச்சு, மக்காச்சோளம் நாட்டுக்கருது அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன் வியாபாரத்துக்கு. அக்காவை பார்த்த மாதிரி மாச்சு, வியாபாரம் பண்ண மாதிரி மாச்சுங்க.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
இவர் தெரிஞ்சவர் ஹாய் சொல்லிடுங்க. இவர் தான் ரொம்ப நாளாக எனக்கு தெரியுங்க. பாலா இங்கே தான் இருந்தீங்க, பாலாஜி ஆலப்பு கல்லு தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாருங்க.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
அப்போ பழக்கம் எனக்கு டிரைவர் தாங்க. கீரை, சிறுகீரைங்க,
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது இருபது ரூபா.
மக்காச்சோளங்க. கருது பார்த்தீங்கன்னா அஞ்சு கருது இருபது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
ஒரு கருது ஒன்று நாலு ரூபா கணக்கு வருதுங்க. அப்புறம் அப்படியே சோளக்கருது பெரிய வண்டியில தான் போனேங்க. அதனால் ஒரு மூட்டை தான் எடுத்து வந்தேன். எக்ஸல் இது போயிருந்தேன்னா ஒரு ரெண்டு மூட்டையாவது எடுத்து வந்திருப்பேன்.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
எப்படியோ ஒரு ஐநூறுரூவா கிடச்சிருக்கு. சரிங்க, கொண்டு வந்துட்டேன். பார்க்கலாம் எப்படின்னு பார்த்து. அப்புறம் வண்டி பார்த்தீங்கன்னா இங்கே நம்பியூர் வரைக்கும் வருங்களாம்மா.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
சோளக்கருது திருப்பூர் ஏற்றிட்டு போவாங்க. நம்பியூர்லேருந்து அப்படியே அவனாசி வழியே போயிருமாம்மா. அதனால் நீ கருது போச்சுன்னா அப்படியே நம்பியூரில் போய் ஒரு கடையை சொல்லி வச்சோம்னா அந்த கடையில் இறக்கிட்டு போயிடுவாங்க.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
நம்ம அமௌண்ட்டு வந்து ஜிபே பண்ணிக்கலாம். சரி, புதுசாக இது ஒரு வியாபாரங்க.
கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
பரவாயில்லைங்க. சோளக்கருது கொண்டாந்ததுக்கு வாங்குறாங்க, பரவாயில்ல. நான் சரி பயந்துட்டே எடுத்தேன். சரி, நான் புதுசாக இந்த தொழில் பண்ணுறோம், எப்படி வியாபாரம் ஆகுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
பரவாயில்ல, எல்லாம் வாங்குறாங்க. சோளக்கருது பரவாயில்லைங்க. கருது சின்னதாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கு.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
நாங்கள் எங்கள் அத்தை வேக வச்சு அப்படிங்க கருது ஒரு பத்து கருது பாப்பாவுக்கு வேக வச்சு கொடுக்க சொன்னேன்.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
கருது நல்லா ருசியாக இருந்துச்சுங்க. கருது பார்த்தீங்கன்னா நாலு ரூபா கணக்கு வரும். ஒரு கருது நாலு ரூபா. இப்போ சந்தையில் வேக வச்சு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா சொல்லுவாங்க ஒரு கருது.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
ஆனால் அது நாலு ரூபா தான். குக்கரில் வந்து ரெண்டு விசில் விட்டாவே போதும், வெந்துடும். எங்கள் அத்தை அப்படி தான் சொன்னாங்க. ரெண்டு விசில் விட்டாவே போதும். உப்பு இப்போ லைட்டாக போட்டிங்கன்னா கொஞ்சம் ருசியாக இருக்குது.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
ஏன்னா உப்பு போடலிங்கனாலும் ருசி வராது. நல்லா கருது வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம வியாபாரம் ஆச்சுன்னா மறுபடியும் தொடர்ந்து கருது வியாபாரம் பண்ணிக்கலாங்க.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு தொழில் வியாபாரம் பண்ணுறதுன்னு ஆகிப்போச்சு. எல்லா வியாபாரம் பண்ணால் தானே ஒரு ரெண்டு காசு கிடைக்கி. அதில் நூறு இதில் நூறு எப்படியோ ஒரு வேலைக்கு போகிற சம்பளமாவது எடுக்கணுங்க.
சுக்குடிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, மக்காச்சோளக்கருது அஞ்சு இருபது ரூபா.
சரிங்க, நம்ம வியாபாரத்தை பார்க்கலாங்க பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் அடுத்ததே பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.